காரன் சொன்னது சரிதானே? என்ன சொல்லுங்க பாப்போம்.
சொல்லுங்க, என்ன
சொல்றேன்.
சைஸில் பார்த்தீங்கன்னா?
அதான்
அதுக்கு பிறகு வித்தி உட்புகுத்துவோம். இப்போ இது நாங்கள் ஃபங்கஸை தானே வளர்க்குறோம், சரியான க்ளீனிங்காக இருக்கணும். இப்போ நாங்கள் வெளியால் போயிட்டு உள்ளுக்குள்ளே வரக்கூடாது. கை காலெல்லாம் கழுவித்தான் உள்ளுக்குள்ளே வரணும். டெட்டால் போட்டு கழுவி இருக்கணும். இப்போ இதை வந்து இப்போ நாங்கள் வித்தி உட்புகுத்தேக்க ஒரு மூடிய அறைக்குள்ளே என்ன செய்யணும், கதைக்கக்கூடாது. கை டெட்டால் போட்டு கழுவி இருக்கணும். கையுறை போட்டிருக்கணும். ஒரு ஸ்பூனால் இந்த வித்தி இந்த வித்தி வந்து வெள்ளையாக இருக்கணும், மணக்கக்கூடாது. சரியா? அப்போ வெள்ளை நல்ல வெள்ளையாக இருக்கணும், மணக்கக்கூடாது.
என்ன என்ன செய்யணும்?
ரெண்டா அந்த வித்தி சக்ஸஸ் ஆகாது. அதனால் நல்ல.
ஹாய் வியூவர்ஸ், welcome இந்த Jaffna Boys. நீங்கள் சேனலுக்கு புதுசாக மறக்காதீங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நான் இப்போ யாழ்ப்பாணம் திருநெல்வேலியில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கண்காட்சி, விவசாய கண்காட்சி நடந்து கொண்டிருக்கின்றது. இன்றைக்கு ரெண்டு மூணு நாள் தொடர்ந்து நடக்குது. இன்றைக்கு இறுதி நாள். நான் இங்கே வந்து நிற்கிறேன். இது சம்மந்தமாக தான் இருக்க போகுது வீடியோ. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே.
ஓ சரி சரி. ஒடியல் இதோட நான் இது விற்கிறதோ பார்க்குறதோ?
ஒடியல் இல்லை இது.
ஒடியல் இல்லை, இந்த
பழ ஜூஸ்
இதை வந்து டிஸ்பிளேக்கு உங்களுக்கு ரெய்னிங்.
இந்த இது.
ஏ அண்ணா, இது முடிய விட அப்படியே கூட்டமே தூக்கி கொண்டு விட்டு விட்டுதாங்க.
ஓ கையில் இருந்தாலும் ஒன்றும் செய்யாது, விடுங்க,
ஆ ஆ
கடிக்காது.
குழவி குத்தாதோ?
எல்லாம் முடிய விட்டு
ஓகே.
சரி சாப்பிடுங்க.
இந்த செட்டா ஃபுல்லாக கொண்டு வந்து அப்படியே கொண்டு விட்டு வச்சிருங்க.
வேணாம் வேணாம்.
ஆ சரி.
ஆ
வேப்பம் எல்லாம் இனிக்கும். வேப்பம் தேன் எல்லாம் நீங்கள் சொல்கிறேன் கடிக்க மாட்டல, அப்படி இல்லை. வேப்பத்தேன் தான் இனிக்கும்.
நான் வரத்துல எடுத்துருந்தா
ஓ, நாவல் காட்டில் வச்சிருக்கிறது தான் இனிக்கும். இதில் இருக்கிறது நான் இந்த இதில் ஒரு சுவை இருக்குது வேணும்டா பாருங்க. எஃப்என் அடிச்சிருக்கும். இனி இனிக்கும். அது கொடுத்து கொடுத்து எடுத்துனாங்க ஒழிய எங்களால் இவ்வளோ தனியாக இவ்வளோத்தையும் செய்கிறதுக்கே இல்லை. ரெண்டாவது
என்னென்ன மருந்துக்கு யூஸ் பண்ணுவோம்?
தேனா தேன் எல்லாத்துக்கும் பாவிக்கலாம், சுவர்க்காரரும் பாவிக்கலாம், எல்லாரும் பாவிக்கலாம்.
மற்ற மிளகு இதில் என்ன எடுத்தது மிளகெல்லாம் இந்த இந்த வதையைத்தான் மிளகாக்கினாங்க. சொன்னா நம்ம எப்படி செய்கிறேன். இது வந்து இப்போ இந்த மிளகு தானே, இது வந்து நாங்கள் வந்துள்ள தேனி பிடிக்க எடுத்த மிளகு. இதை ஒரு கேரிக்கன் துணி அது இருந்தால் தட்டாதீங்க, இருந்தால் அது சும்மா இருந்துட்டு போகும். வேண்டாம், தட்டினா தான் இந்த எனக்கு இந்த கை முழுக்க இருக்குது பாருங்க, ஒன்றும் செய்யாது. அமர்த்தி நசிச்சா தான் செய்யும். தருது உங்களுக்கு திரட்டா தேன்
ஒவ்வொன்றும் கீழே போட்டுருக்கீங்களா? இதுக்கு என்னென்னு
இல்லை இல்லைங்க, இதில் தெரியும் எங்களுக்கு.
ஆ
பாருங்க தேனுங்க.
இதுக்கு அது இந்த மஞ்சள் கலர் காட்டு தேன்,
பார்க்க தெரியும்.
பாருங்க
அந்த கடுங்கருப்பு தான் மெழுகு தேன். இதை எப்படி ஒரு கேரிக்கன் துணியில் போட்டு ஓகே ஆ கே இது கேரிக்கன் துணி ஒன்றில் போட்டு பொட்டலமாக கட்டி போட்டு ஒரு பாரம் ஒரு கல் பாரமாக ஒரு ஒரு பாரை அமர்த்தி பாரத்தை வச்சு போட்டு தண்ணியை ஃபுல்லாக விட்டுட்டு அடுப்பில் வச்சு அவிப்போம்.
சொல்லுங்க.
அவிச்சு அன்னைக்கு இது செய்யும், இந்த கேரிக்கன் துணி கலந்த மிளகு என்ன செய்யும், உருகி மேலே மிதக்கும்.
ஒரு ஒரு மெல்ட் ஆகும்.
தண்ணிக்கு மேலே எண்ணெய் தானே, எண்ணெய் மிதந்து வந்து அப்படி இப்போ இதுக்கும் இதுக்கும் ஞாபகம் கேப்பி இருக்கு தண்ணி.
மற்ற ஏசி போடல போல தண்ணி இல்லாம
எங்கே குளிர்றது?
குளிர்
மற்ற பட்டி நாம தெரியும். அமத்து அமத்தம் நேற்று நேற்றுக்கெல்லாம் மணியா இருந்த பையன் தானே குளிர்ந்த குளிரெல்லாம் இது நிற்கிது.
ஆ இந்த மரம் அவன் இது குளிருக்கு தான் வளரும்.
இதுதான் இந்த நெட்டில் அடிச்சு.
சைஸில் பார்த்தீங்கன்னா
அதுதான் வந்தது இங்கே.
அப்படியா சங்கதி என்னன்னு சொன்னா, இப்ப காளான் இருக்குல்ல, காளான் வந்து உங்களுக்கு இப்ப நாங்க பால், இறைச்சி, முட்டையில இருக்குதுல்ல புரோட்டீன், அதுக்கு நிகரான புரோட்டீன் வந்து காளான்ல இருக்குது. மற்றது வந்து இப்ப நாங்க மரக்கறிகள் கடையில வாங்கி சாப்பிட்றோம் தானே, அதுல வந்து மருந்து இருக்கு, அடிச்சிருக்கு. ஆனா காளான் வந்து ஒரு நஞ்சற்ற உணவு. இதுல வந்து மருந்துகள் ஒன்றும் பாவிக்க மாட்டோம். மற்ற இதுல வந்து மூலிகை மூலிகை குணங்களும் இருக்குது. சரியா? இப்ப நாங்க காளானை என்னன்னு வளர்க்குறேன்னு பார்ப்போம்.
ம்
ரெண்டு விதமா வளர்க்கலாம். ஒன்று வந்து மரத்தூசு அல்லது வைக்கோல்ல வள மரத்தூசுல வளர்க்கலாம், மற்றது வைக்கோல்ல வளர்க்கலாம். இப்போ நான் உங்களுக்கு இப்போ இங்கே வந்து எங்களுக்கு மரத்தூசுல வளர்க்குறதான் சுகம். எல்லாரும் கூடுதலாக மரத்தூசுலாம் வளர்க்கினோம்.
சுகமே.
அது எப்படி வளர்க்கினோம்னு உங்களுக்கு நான் சொல்லித்தரேன், சரியோ? இப்போ மரத்தூசுன்னு சொன்னால் மரத்தூசுல வந்து நாங்கள் மூன்று மரங்களை தான் பாவிக்கலாம். ஒன்று ரப்பர், மா, பலா. இப்போ ரப்பர் எங்களுக்கு இங்கே கிடைக்காது தானே, சரியோ?
ம்.
மாவும் பலாவும் தான் கிடைக்கும். இப்போ இந்த இப்போ நான் உங்களுக்கு இருநூற்றி ஐம்பது பேக் எப்படி செய்ய போகிறேன்னு சொல்ல போகிறேன். இது வந்து மா அல்லது பலா தூசு. இது வந்து நூறு கிலோ, நூறு கிலோ எங்களுக்கு தேவை. இருநூற்றி ஐம்பது பேக் செய்ய. இதை விட
அது நூறு கிராம் இல்லை?
மாறி போட்டிருக்கு, சரியா?
ஆ.
இதில் வந்து மற்றது ஒரு கிலோ கடலைமா, அதை விட ரெண்டு கிலோ சுண்ணாம்பு, சுண்ணாம்பு பத்து கிலோ தவிடு, சரியா?
இவ்வளோ காளாஞ்சே தேவையான பொருள்.
இது இவ்வளோ இதை விட தேவை உங்களுக்கு. இது அந்த ஊடகம்.
ஆ
இவ்வளத்தையும் நாங்கள் இந்த ஜிப்சம் உப்பை தண்ணியில் கரைச்சி எடுப்போம்,
ஸோ எல்லாத்தையும் பாருங்க.
ஆ
சரியா? கரைச்சி எடுத்துட்டு இதை விட்டு விட்டு இந்த இவ்வளோ நாளையும் போட்டு குழைப்பேன். குழைச்சிட்டு அந்த குழைச்ச பதம் எப்படி இருக்குமென்னு சொன்னால், நீங்கள் இப்படி கையில் பொத்தி பிடிச்சிங்களேன்னு சொன்னால் இதுக்குள்ளால தண்ணி கசியக்கூடாது.
ம் ஆ
மற்றது இப்படி உளுர்த்தினீங்கன்னா புட்டுக்கு மா குழைச்சிட்டு உளுத்தா உளுர்த்தப்படும்.
ஆ
இதை பேருந்து நாங்கள் இந்த மீடியாவை இந்த பொலித்தீனில் அடைச்சு இதை வந்து நாங்கள் தொற்று நீக்கணும்.
ஆ
இது ஒரு ஃபங்கஸ் தானே. இப்போ இதுகள்லையும் இப்போ கிருமிகள் தொற்றுகள் இருக்கலாம் தானே.
ஆ
அப்போ இதை வந்து நாங்கள் தொற்று நீக்கி பயன்படுத்தணும். இதை எப்படி தொற்று நீக்குவோம்னு சொன்னால் கொதி நீராவியில் அவிச்சு தொற்று நீக்குவோம். இது எப்படின்னா நாங்கள் புட்டு, இடியப்பம், இட்டலி அதுகள் அவிக்கிற மாதிரி அதில் தான் வந்து அந்த பேரல் செட்டப் இருக்குது, சரியா? அதில் என்னென்னா ஒரு தட்டில் வச்சுட்டு மேலே இந்த இப்படி நாங்கள் பேக்கில் இந்த மீடியாவை அடைச்சி இந்த ஊடகம் ஊடகத்தை அடைச்சி இப்படி இந்த பிவிசி கிளாய் போட்டிருக்கிறோம்.
ம்
இதில் கஞ்சி வச்சிருக்கிறோம், பேப்பர் வச்சிருக்கிறோம். இதை இப்படி தயார் செய்துட்டு இதை வந்து கொதி நீராவியில் மூன்று மணித்தியாலம் வந்து அவிப்பேன். மேலே சுடுதண்ணியில் அவிப்பேன்.
ம்
அவிச்சதை நல்லா வந்து ஆற விட்டு அதுக்கு பிறகு வித்தி உட்பூத்துவேன். இப்போ இது நாங்கள் ஃபங்கஸு தானே வளர்க்குறோம், சரியான க்ளீனிங்காக இருக்கணும். இப்போ நாங்கள் வெளியால் போயிட்டு உள்ளுக்குள்ளே வரக்கூடாது. கை காலெல்லாம் கழுவித்தான் உள்ளுக்குள்ளே வரணும். டெட்டால் போட்டு கழுவி இருக்கணும். இப்போ இதை வந்து இப்போ நாங்கள் வித்தி உட்புகுத்தேக்க ஒரு மூடிய அறைக்குள்ளே என்ன சொல்ல கதைக்கக்கூடாது. கை டெட்டால் போட்டு கழுவி இருக்கணும், கையுறை போட்டிருக்கணும். ஒரு ஸ்பூனால் இந்த வித்தி இந்த வித்தி வந்து வெள்ளையாக இருக்கணும், மணக்கக்கூடாது, சரியா?
ஆ
அப்போ வெள்ளை நல்ல வெள்ளையாக இருக்கணும், மணக்கக்கூடாது.
என்ன என்ன செய்யணும்?
என்ன அந்த வித்தி சக்சஸ் ஆகாது. நல்ல வெள்ளையா இருந்தாலும் மனம் இல்லைன்னா நல்ல வித்தி, அதுதான் சக்சஸ் ஆகும். சரி, அதை நாங்கள் ஒரு நாலு மெழுகுதிரி வச்சு ஒரு மூடி அறைக்குள்ளே இப்படி வச்சு ஒரு டேபிள் ஸ்பூனால் இந்த வித்தி எடுத்து இதை ரிமூவ் பண்ணி பேப்பர் பேக் பஞ்செல்லாம் ரிமூவ் பண்ணி போட்டு நாங்கள் வித்தி எடுத்து இதுக்குள்ளே போடுவோம். போட்டுட்டு இதே மாதிரி பஞ்சு வச்சு பேப்பர் வச்சு ரப்பர் பேண்ட் போட்டு விட்டோம்னா இந்த வித்தி இப்படியே வளர்ந்து வரும். இதை வந்து நாங்கள் முதல் இருபத்தொரு நாள் அடகாக்குற அறைன்னு சொல்லி ஒரு அறை இருக்குது, அதுக்குள்ளே வைப்போம். இந்த அடகாக்குற அறையின் கண்டிஷன் எப்படின்னு சொன்னால் எழுபத்தஞ்சு வீதம் இருளாக இருக்கும், மிச்சம் അതിൻ്റെ டெம்பரேச்சர் வந்து இப்போ எங்களோட சூழல் வெப்பநிலை எவ்வளவு முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு முப்பத்தி நாலு தானே, அது வந்து ஒரு இருபத்தாறு இருபத்தேழு இருபத்தெட்டுக்குள்ளே இருக்கணும்.
ம்.
அங்கே வச்சோம்னா இருபத்தோரா நாள் எடுத்து பார்க்க இது ஃபுல்லாக வந்து இப்போ இது நாங்கள் வெக்கைக்கு மஞ்சள் அடிச்சிட்டு இது ஃபுல்லாகவே இதை விடவே
எவ்வளோ எழுதியிருக்கேன் நான் மிஸ் குரக்கன் புட்டு.
சாமை அதான் இந்த குரக்கன்லேயே இவ்வளவும் செய்யலாம். ரொட்டி, புட்டு, இடியப்பம், வாய்ப்பை அப்படி எல்லாமே செய்யலாம். அதே மாதிரி ஒவ்வொன்றுலையுமே சாமை, வரகு எல்லாத்துலேயுமே செய்யலாம். சிறுதானியங்கள்ல.
இப்ப சிறுதானியங்கள்ல பழக்கங்கள் நாங்கள் குறைஞ்சு தானே போயிருக்கு. அப்ப சிறுதானியங்களை வந்து நாங்க திரும்ப பிள்ளைகளுக்கு அறிமுகம், இப்ப காலத்து இளம் தலைமுறைகளுக்கு அது தெரியாது. அதை நாங்கள் திரும்ப அவர்களுக்கு அறிமுகப்படுத்துறதுக்காக தான் எங்களுக்கு கிடைக்கக்கூடிய சிறுதானியங்களை வச்சு அதில் என்னென்ன மாதிரியான உணவுகள் செய்யலாம்னு சொல்லி நாங்கள் வந்து டிஸ்பிளே பண்ணியிருக்கோம்.
உங்களோட கமெண்ட்ஸ் இருக்கா?
அந்த இனிப்பு தன்மையான திரவம் வந்து இருக்குது. அதுதான் வந்து இப்போ வந்து இதுல வந்து இலையில வந்து படியும். படிவடைக்க அங்க ஒரு ஃபங்கஸ் வந்து வளரும். அது வளரைக்க தான் இந்த கருப்பு கலரா வந்து நிறம் மாறுது. இந்த கருப்பா நிறம் மாறக்க என்ன நடக்கும், அங்க ஒளித்தோப்பு வந்து நடக்காது. அதால தான் எங்களுக்கு தேங்காயில தேங்காய் விட அளவு வந்து குறைவா வருது. இப்ப என்ன எங்களுக்கு வந்து புட்டடியில வந்து இந்த இயற்கையாகவே இந்த பூச்சியை வந்து ரிலீஸ் பண்ண கட்டுப்படுத்துறதுக்காக. அதோட வந்து எங்களுக்கு இடையில காலநிலையும் வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுச்சு. பெரிய மழை வந்து அடிச்சுச்சுன்னா அப்ப அதுவும் வந்து கழுவி கொண்டு போக எங்களுக்கு வந்து உதவியா இருந்துச்சு. அதால வந்து இப்ப குறைஞ்சிருக்கு.
குறைஞ்சிருக்கு. நீங்கள் சும்மா நார்மலாக கட்டுப்படுத்தணும்னு சொன்னா என்ன மருந்து பாவிக்கிறீங்க?
மருந்துக்கு தான் இங்கே வாரீங்களா என்ன? நாங்க வந்து இயற்கையா என்ன மாதிரி செய்வோம்.
மிஸ் என்ன சொல்றா? தம் கட்டி இவ்வளவு நேரம் சொன்னது சரிதான். என்ன சொல்லுங்க அவன்?
சொல்லுங்க என்ன?
சொல்றா.